வணக்கம் மக்களே, இது உங்கள் எம்எஸ் யூடியூப் சேனல். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். தமிழாயினும் டைட்டிலும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாம் மக்கள்ஸ், இன்றைக்கி நாட்டுக்கோழி மிளகு குழம்பு அதான் பார்க்க போகிறோம். தண்ணி குழம்பு தனியாக, நாட்டுக்கோழி ஃப்ரை தனியாக. அதை மிளகு சாந்தி ஆட்டி தான் வைப்போம் நாங்கள். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த திண்டுக்கல் ஏரியா, ஈரோடு, இந்த கொங்கு நாடு சைடு ஃபுல்லாகவே மிளகு சாந்து ஆட்டி தான் வைப்பாங்க குழம்பு. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க மக்கள்ஸ், மற்றபடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வாங்க மக்கள்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள்ஸ் இவருங்க நாட்டுக்கோழி மிளகு குழம்புக்கு தண்ணி குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்களா? அப்படியே முதல் எடுத்தோடனே மல்லித்தூள், அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தழை, அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சீரகம், சோம்பு, பட்டை, க காஞ்ச மிளகாய் அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோ எடுத்துருக்கோம் மக்கள்ஸ். நாங்கள் ஒரு கிலோ வாங்கியிருக்கோம் நாட்டுக்கோழி, அதனால் அரை கிலோ வெங்காயம் எடுத்திருக்கோம். வாங்க அப்படியே பார்க்கலாம். இதெல்லாம் வந்து அப்புறம் கறி போடும்போது தாளிக்கு போகும்போது தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. வானல் சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். மகள்ஸ் அப்படியே அந்த பட்டை, சீரகம், வரமிளகாய் எல்லாமே அப்படியே உள்ளே போட்டுடலாம். போடுங்க. இன்னும் எண்ணெய் லைட்டாக சூடாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் வானல் வச்சுருக்கோம், கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்குது, அதுக்குள்ளே போட்டாங்க. சரி பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை, வாங்க அப்படியே பார்க்கலாம். மக்கள்ஸ் வெங்காயம் அப்படியே உள்ளே போட்டுக்கலாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் மக்கள். நல்லா வணங்கணும். வெங்காயம் ரொம்ப பெருசாக வணங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வணங்கினா போதும் மக்கள். நாங்கள் ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கோம், அதுக்கு தேவையான அளவு தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்களோ அதுக்கு தேவையான அளவு பார்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வணங்கிட்டு இருக்கு மக்கள். ஓரளவுக்கு நல்லா வதங்கிக்கணும். வதங்கிட்டோம்னா நம்மளுக்கு ஆட்டு ஆட்டுற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாங்கள் மிக்சியில் அரைக்கல மக்கள், ஆட்டாங்கல்ல தான் ஆட்ட போகிறோம். அதையும் பார்ப்பீங்க மக்கள். அப்படியே கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஆ போடுங்க.
நல்லா வணங்கணும் மக்கள்ஸ். ஆனால் ஸ்லோவிலே வச்சு இது பண்ணிக்கிங்க, ரொம்ப அதிகமாகலாம் வேண்டாம், சிம்மிலே வச்சு பண்ணுங்க. ஏன்னா வெங்காயம் தீஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது. தீஞ்சா நல்லா தான் இருக்கும், ஒன்றும் இதெல்லாம் இருக்காது, கசக்காது வெங்காயம் பொறுத்த அளவுக்கு. ஆனால் நம்ம சீரகம் சோம்புலாம் போட்டிருக்கீங்களா, அதெல்லாம் வந்து ரொம்ப இதாயிருச்சுன்னா இது கசப்புத்தன்மை கொடுத்துரும். அதனால் அப்படியே பார்க்கலாம் வாங்க மக்கள்ஸ். அப்படியே மல்லித்தூள் போட்டுக்கலாம் வாங்க. ஆ போடுங்க. மல்லித்தூள் போட்டு ஒரு கிண்டு கிண்டுனோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம் மக்கள்ஸ். ஏன்னா வந்து மல்லித்தூள் வந்து கசப்புத்தன்மை கொடுத்துரும். அதில் தீயை வச்சு இது பண்ணோம்னா மல்லித்தூள் போட்ட உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிங்க. அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அந்த ஹீட் இருக்கும், சூடு இருக்கும், அதிலே ரெண்டு வாட்டி கிண்டி விட்டு இறக்கணும்னா போதும் மக்கள்ஸ். அவ்வளோதான். நம்ம எடுத்துகிட்டு போய் இதை ஆட்ட வேண்டியதாங்க மக்கள்ஸ். வாங்க பார்க்கலாம். மல்லித்தூள் வாசனை பயங்கரமாக இருக்குது மக்கள்ஸ். இதில் போட்ட உடனே வேற மாதிரி இருக்குது வாசனை. இது பாருங்க மக்கள்ஸ், கறியை பாருங்க, நல்லா சுத்தமாக கழுவி வச்சாச்சுங்க. ஆயிரமாக நாட்டுக்கோழி நல்லா ஒரு கிலோ சைஸில் இருந்துச்சுங்க கோழி, இளங்கோழி தானுங்க. இன்னைக்கு ஒரு புடி தான். வாங்க மக்கள்ஸ், ஆட்டாங்கல் கழுவிட்டு இருக்கு பாருங்க. இதான் நம்ம வீட்டில் இருக்கிற ஆட்டாங்கல்லுங்க. கழுவி எடுத்துட்டு தான் இதில் தான் ஆட்ட போகிறோம். எப்பவுமே நம்ம மட்டன்னாலும் சரி நாட்டுக்கோழினாலும் சரி இதில் அரைச்சி தான் மக்கள் குழம்பு வைக்கிறது. டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிக்சியில் அரைக்கிறத விட இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. மக்கள்ஸ் உள்ளே கொட்டியாச்சு பாருங்கள். வர்றதுக்குள்ளேயே அம்மா கொட்டிட்டாங்க. நான் அடுத்து அப்படியே ஆட்டலாம் வாங்க, ஆட்டுறதை பார்க்கலாம். ஆட்டிகிட்டு இருக்கு பாருங்க மக்கள்ஸ். ஆட்டாங்கல்ல ஆட்டுறது தனி இதுதான் மக்கள்ஸ், டேஸ்ட் நல்லாயிருக்கும் மிக்சியை விட. இப்போ தானே மிக்சியெலாம் வந்துருக்கு. அந்த காலத்துலலாம் ஆட்டாங்கல்ல தான் ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க. மாவு இட்லி மாவு முத கொண்டு ஆட்டாங்கல்ல தான் ஆட்டிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி தான் எல்லாம் மிக்சி வந்துருச்சுங்க. இதில் ஆட்டி வச்சோம்னா குழம்பே வேறு லெவலில் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே யார் தள்ளி விடுறதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் மகன். அவனும் வீடியோவில் வரமாட்டான், சை படுறானுங்க. அது புடி வேற லூஸாக இருக்குது மக்கள்ஸ், ஆடிக்கிட்டே இருக்குது பாருங்க. எல்லாம் உங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டமும்.
மக்கள் ஃபைனல் ஆட்டியாச்சு, அவ்வளோதான், எடுக்க வேண்டியதான். ஒரு வழியாக உருளை கூட போராடி ஆட்டி முடிச்சாச்சு. இந்த புடி லூஸாக இருக்கு மக்கள், அதனால் கலண்டு கலண்டு வந்துடுது. இல்லாட்டி என்ன எப்போயும் ஆட்டி முடிச்சிருக்கலாம். மசாலா பாருங்கள் மக்கள்ஸ், தேங்காய் உடச்சிக்கலாம் மக்கள்ஸ். தேங்காய் உடச்சி அந்த கிரே ஃப்ரைக்கு போடுவோங்களே, அதுக்கு தேங்காய் சில்லு போட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. கறியோட தேங்காய் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பாருங்க மக்கள்ஸ், நல்லா இளம் தேங்காய்ங்க. இந்த மாதிரி தான் போடணும், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். தேங்காய் தண்ணி மக்கள்ஸ், தேங்காய் பாருங்கள், இந்த மாதிரி தான் வெட்டிக்கணும். இந்த மாதிரி நீள் நீளமாக வெட்டிக்கிட்டோம்னா தேங்காய் சூப்பராக இருக்குங்க. அந்த கறியோடு சேர்த்து தேங்காயும் சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி வெட்டிக்குங்க. ஓகே மக்கள்ஸ், அவ்வளோதான். ஓவரால் ஒரு அரை மூடி தேங்காய் தான் போட்டிருக்குது, அதுவே போதுமானது. அப்படியே பார்க்கலாம் வாங்க மக்கள். இந்த பாருங்க, குழம்புக்கு பாத்திரம் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. உதயம் நல்லெண்ணெய் பார்த்து, நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சா தான் மக்கள்ஸ் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா நிறைய கொஞ்சம் சேர்த்தே ஊற்றிக்கணும். ஆ இன்னும் கொஞ்சம். ஆ ஓகே. ஆ மக்கள்ஸ் இங்கே வருங்க, குழம்பு தண்ணி குழம்புக்கு தேவையான பொருள் பார்த்துங்க. பட்டை, சீரகம்,
சோம்பு.
சோம்பு, சாரி மக்கள்ஸ், அதுக்கப்புறம் பூவு, லவங்கம், அவ்வளோதான் மக்கள்ஸ். இது அரைக்கிறதுக்கும் போட்டிருப்போம், அது அதுவே இதுலேயும் போட்டுக்கலாம் மக்கள்ஸ், வாசனைக்காக போடு மக்கள்ஸ். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாங்க. வாழை நல்லா சூடாயிடுச்சு மக்கள்ஸ், அதனால தான் அடுத்தடுத்து அப்படியே போடுறோம். ஓகே மக்கள்ஸ், அவ்வளோதான். மக்கள்ஸ் புதினா தழை போட்டுக்கலாங்க மக்கள்ஸ், போடுங்க. மல்லி போட்டுக்கலாம் மக்கள்ஸ். அப்படியே தக்காளி போட்டுக்கலாம் மக்கள்ஸ். அடுத்து அவ்வளோதான் மக்கள். தக்காளி அதிகமாக சேர்க்க மாட்டோம் மக்கள். ஏன்னா மிளகு சாந்து ஆட்டி இருக்குங்களா, அதுவே போதும். ஏதோ தக்காளி போட்டுருக்கோம்னா கொஞ்சம் சாந்தம் நல்லா இருக்கும் கலராக. அவ்வளோ மக்கள். அப்படியே வாங்கலாம் வாங்க மக்கள். அப்படியே கல் உப்பு லைட்டாக போட்டுக்கலாங்க தக்காளி வணங்கறதுக்காக. நல்லா வதக்கலாம் மக்கள் ஓரளவுக்கு. ரொம்ப பெருசாக வளரணும் இல்லை, ஏன்னா தக்காளி கம்மியாக தானே போட்டிருக்கோம். நான் சரியாக போயிருக்கும். கொஞ்சம் அந்த பச்சை வாடை போடுற அளவுக்கு மட்டும் வதக்கிட்டோம்னா போதும் மக்கள். மக்கள் அடுத்ததாக அப்படியே கறியை போட்டுக்கலாம் மக்கள். நல்லா கிளறி விட்டுக்கலாம் மக்கள். கறி வந்து அந்த எண்ணெய் இப்போ இதுலேயே நல்லா வணங்கணும் மக்கள். அப்படின்னா தான் கறி உருண்டு வரணுங்க. இந்த உருண்டு வர ஸ்டேஜும்பாங்கல்ல, அப்படின்னா அது வந்தால் தான் கறி வந்து நல்லா இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நாட்டுக்கோழி வந்து எப்பவுமே ரப்பாக தான் இருக்கும். ஆனால் முத்தலம் கோழியும் கிடையாதுங்க, இது இளங்கோழி தானுங்க, ரொம்ப முத்தலம் கிடையாது. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் மக்கள், லைட்டாக போட்டால் போதும். ஆ போதும். ஏன்னா ஆல்ரெடி கறி வெட்டும் போது மஞ்சத்தூள் போ தரையை வெட்டியிருப்பாங்க. நாமளும் கழுவும் போது மஞ்சத்தூள் போட்டு கழுவணும். அதனால் அளவாக போட்டுகிட்டே போதும் மக்கள். இது பாருங்க மக்கள், கறி நல்லா உருண்டு வருது பாருங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். கறி நல்லாவே உருண்டு வருது பாருங்க. இப்படி உருண்டு வரணும் மக்கள், அப்புறம் தான் நல்லா இருக்கும். பாருங்க உங்க தண்ணி நம்ம ஊற்றவே இல்லை. ஆனால் தண்ணி எவ்வளோ வந்திருக்கு பாருங்க கறியிலேருந்து. தண்ணி நம்ம ஊற்றவே இல்லை, ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றவே இல்லைங்க. சரி வாங்க, அப்படியே மிளகு சாந்து ஆட் பண்ணிக்கலாம் மக்கள். மிளகு சாந்து தான் இங்கே இருக்கு. ஓகே, அவ்வளோதான் மக்கள்ஸ், போதும். இது வந்து வறுவலுக்கு மக்கள்ஸ். அதை அப்படியே கிளறி விட்டுக்கலாம்.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலர்ஃபுல்லாக மிளகு சாந்து போட்டோன்னு. நாட்டுக்கோழினாவே இந்த மாதிரி மிளகு சாந்து ஆட்டி வச்சாதான் மக்கள் குழம்பு சூப்பராக இருக்கும். மற்ற சைட்லாம் வைக்கிறாங்க, அதெல்லாம் எப்படி தெரியல. நாங்கள் ரெகுலராக எப்பயுமே இப்படி தான் வைப்போம். மக்கள்ஸ் குழம்பு மிளகாத்தூள் அப்படியே போட்டுக்கலாங்க. இதுக்கு லைட்டாக காரத்துக்காக தான், சும்மா ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டால் போதுங்க. ஆ ஓகே, அவ்வளோதான் மக்கள்ஸ். அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். இது மிளகாத்தூள் இதுதான் ஆப்ஷன் தான் மக்கள்ஸ், வேணும்னா போட்டுக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு மிளகு சாந்தில் இருக்க காரமே போதும்னா அதோட விட்டுறலாங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் வேணுங்கிறதுனால போட்டேன். ஏன்னா தண்ணி குழம்பு வைப்போம், தண்ணி நிறையா ஊற்றுவோம் ஊற்றுவோம் அதனால காரம் இல்லாட்டி நல்லா இருக்காதுங்க. அதனால தான். அவ்வளோதான் மக்கள்ஸ். அப்படியே நாட்டுக்கோழி மசாலா அது போட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் மக்கள்ஸ். போடுங்க. ஓகே மக்கள்ஸ், அவ்வளோதான். இது ஒரு கிளறு கிளறி விட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் மக்கள்ஸ். ரொம்ப கிழட்டு கோழியாக இருந்தால் குக்கரில் வேவிச்சு தான் பண்ணணும் மக்கள்ஸ். இதெல்லாம் அந்த மாதிரி தேவையில்லை, சும்மா ஒரு கிலோ சைஸு தான். அதனால் வந்து பெரிய லெவலில் ரொம்ப நேரம்லாம் வேக்காடு எடுக்காதுங்க மக்கள்ஸ். இந்த பாருங்க, இந்த நம்ம இது ஆட்டினாங்கன்னா மிளகு சாந்து அந்த தண்ணி இருக்கு பாருங்க, அந்த தண்ணி அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆ ஓகே, அவ்வளோதான் மக்கள்ஸ். அந்த தண்ணி ஊற்றியாச்சு. இன்னும் வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சோம்னா நல்லா கொதி வந்து கறி வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும் மக்கள்ஸ். நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வாங்க, தண்ணி ஊற்றிக்கலாம் மக்கள்ஸ். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிங்க. நாங்கள் மூணு பேர் இருக்கோம், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுநாள் இருந்தாலும் வச்சு சாப்பிடுவோம் நாங்கள் நாட்டுக்கோழி குழம்பு. அதனால் வந்து எங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிறோம் மக்கள்ஸ். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிங்க மக்கள்ஸ். சால்ட்டு போட்டுக்கலாம் மக்கள்ஸ். உப்பு கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவோம், சால்ட்டெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோங்க நாங்கள். ஆ போடலாமா? தேவையான அளவு போட்டுக்கோங்க உப்பு மக்கள்ஸ். அவ்வளோதான், சால்ட் எல்லாமே போட்டாச்சு. நான் மூடி போட்டுடலாம். இந்த கறியை நல்லா வேகட்டுங்க, நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு பார்க்கலாம் மக்கள்ஸ். மக்கள் இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இருக்குது குழம்பு, நல்லா வேற மாதிரி கொதிச்சுட்டு இருக்குது. ம் இங்கே பாருங்க, இன்னும் வேகலை மக்கள்ஸ், இன்னும் வேகணும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேகணும். நல்லா வாங்க பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு மக்கள்ஸ். இங்கே பாருங்க, நல்லா தலை தலைன்னு குளிச்சிட்ருக்கு. இன்னும் வேகலை, இன்னும் வேகணும் நல்லா. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும் மக்கள்ஸ், அப்புறம் பார்க்கலாம். மக்கள்ஸ் அவ்வளோதான், கறி வந்துருச்சுங்க. அப்படியே எடுத்துடலாங்க. அரைச்சி எடுத்துட்டு தண்ணி குழம்பு வடிகட்டிட்டு கறியை மட்டும் அரைச்சி எடுத்துடலாங்க. எடுத்துட்டு அப்புறம் ஃப்ரை பண்ணிடலாங்க தனியாக. அந்த மசாலா எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டு இது பண்ணிடலாங்க. மக்கள் அப்படியே மல்லி கொஞ்சம் புதினா தூவி விட்டுக்கலாங்க. ஃபைனல் டச்சு. ஆ அவ்வளோதான் மக்கள்ஸ், போட்டாச்சு பாருங்க. போட்டுட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி அப்படியே இறக்கிடலாங்க குழம்ப. அவ்வளோதான், ஓவரால் குழம்பு ரெடி. கறி இங்கே தனியாக எடுத்து வச்சாச்சு. இதை அப்படியே ஃப்ரை பண்ணுறதான். ஆ மக்கள் இங்கே பாருங்க, வானல் வச்சாச்சு. அடுத்து அப்படியே எண்ணெய் ஊற்றி கறியை வறுவல் பண்ணிக்கலாம் வாங்க. ஓகே மக்கள், எண்ணெய் ஊற்றிக்கலாம் வாங்க. ம் உதயம் நல்லெண்ணெய், அந்த எண்ணெயிலே கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தோம் மக்கள், அதை அப்படியே வறுவல் போட்டுக்கலாம். எண்ணெய் காயிட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம் மக்கள்ஸ். அடுத்து வறுவலுக்கு கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம் மக்கள். மக்கள் வெங்காயம் வணங்கிருச்சு, அப்படியே தக்காளி போட்டுக்கலாங்க. ம் போட்டு வணங்குறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கலாங்க. தக்காளி வணங்கிட்டு இருக்கு மக்கள். தக்காளி கொஞ்சம் நல்லா வணக்கிட்டு அடுத்து பார்க்கலாங்க மக்கள். அப்படியே நாட்டுக்கோழி மசாலா லைட்டாக போட்டுக்கலாம் மக்கள். ஏன்னா அது கறி லை வெறும் கறியாக இருக்குங்களா, குழம்புல போட்டு எடுத்துக்கலாம், லைட்டாக போட்டுக்கலாம். ம் போட்டு அதான் மக்கள். அப்படியே மிளகு சாந்து ஆட் பண்ணிக்க வேண்டியதான். அடுத்து மிளகு சாந்து ஆட் பண்ணி அப்படியே கறியை போட்டுற வேண்டியதான் மக்கள். மக்கள் முதல்ல கறியை போட்டுடலாம், அப்புறம் மிளகு சாந்து போட்டுக்கலாம்.
கலர்ஃபுல்லாக இருக்குது மக்கள்ஸ் பார்க்குறதுக்கு. மக்கள்ஸ் மிளகு சாந்து போட்டுக்கலாம். என்னப்பா உடனே உடனே போடுறேன்னு கேட்காதீங்க. ஏன்னா கறியெல்லாம் வெந்துருச்சு மக்கள்ஸ், அதுலேயே குழம்புலையே தண்ணி குழம்புலேயே வெந்துருச்சு. அதனால் நம்ம டைம் லேட் பண்ண வேண்டிய அவசியம்லாம் இல்லை, வேக வேண்டிய அவசியம் தான். மசாலா மட்டும் இதானா போதும். மிளகு சாந்து போட்டு அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்கலாம் மக்கள்ஸ்.
தண்ணி வரும்.
வேற மாதிரி இருக்கு பாருங்க மக்கள்ஸ். தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் எதுக்குன்னு சொல்லியிருப்பேன் நான். இந்த கறியோடு சாப்பிட்றது, இந்த கிரேவியோடு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும் மக்கள்ஸ். டேஸ்ட் செம்மையாக இருக்கும் பாருங்க. அதிகமாகலாம் போடல, சும்மா கொஞ்சம் அரை மூடி தான். அந்த கறியோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் மக்கள்ஸ். கிரேவி கணக்காக எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோதான் மக்கள்ஸ், ரெடி ஆகி விட்டது. அடுத்து சாப்பிட்ற வேலை தான். இந்த மசாலா மட்டும் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டா போதும் மக்கள்ஸ். கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. கறி வேணும்னு மசாலா மட்டும் கறிக்குள்ளே ஏறணும், அவ்வளோதான் மக்கள். அவ்வளோதான் ஃபைனல் டச்சு. மல்லி புதினா மட்டும் போட்டுக்கலாம் மக்கள். போட்டு இறக்கிடலாம். போடுங்கம்மா. அவ்வளோதான் மக்கள்ஸ். பார்க்கும்போது எச்சி ஊறுதுங்களா? வீட்டில் செஞ்சு பாருங்க மக்கள். செஞ்சுட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்டு, நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். குவாலிட்டி நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். நான் பேசுகிறது உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி பேசினா ஓகேவா, இல்லை வாய்ஸ் ஓவர் கொடுத்தா ஓகேவா அப்படிங்கிற கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் டா டாஸ்க்கு வந்து எடுத்து செய்யலாம்னு சொல்லி இருக்கோம். அதுக்கு உங்கள் சப்போர்ட் தான் இருக்குது முழுக்க முழுக்க. உங்கள் சப்போர்ட் கொடுப்பீங்க நம்புகிறேன். வாங்க மக்கள். மக்கள் ஃபைனலி ரெடி ஆயிடுச்சு மக்கள்ஸ். ஆவலுடன் எதிர்பார்த்தது நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வறுவல். இங்கே பாருங்க மக்கள்ஸ், வேறு லெவல் ரெடியாக இருக்குது. நம்ம போட்ட அந்த தேங்காய், வேறுங்க தேங்காய் தேங்காய் பருப்பு தெரியுதுங்களா? நல்லா நல்லா இருக்கு மக்கள்ஸ் சாப்பிட்றக்கே. எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்றலாங்களா? வாங்க அப்படியே சாப்பிட்லாம்.
வேறு லெவலில் இருக்குது மக்கள்ஸ் டேஸ்ட்டு. தண்ணி குழம்பு சூப்பர் மக்கள்ஸ். கறியும் அதே மாதிரி அல்டிமேட் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. ரொம்ப ரஃபாலாம் இல்லை, லைட்டாக சும்மா லைட்டாக சா இது பண்ணாலே வர மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா காட்டுற பாருங்க உங்களுக்கு. சூடாக இருக்குது மக்கள்ஸ். இங்கே பாருங்க, தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வந்திருக்கு. அந்த பத்து நிமிஷம் நம்ம விட்டதில் சூப்பராக வந்திருக்கு. நல்லா குக் ஆயிருச்சு. கறி பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக இதில் வச்சாவே வந்துடுதுங்க. ஓகே மக்கள்ஸ், அவ்வளோதான். ஃபைனலி இன்னும் செல்லை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்லாம். ம் அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் எம்எஸ் யூடியூப் சேனல் ராஜா மக்கள்ஸ். பாய் மக்கள்ஸ்.